அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்மிடையே தேர்தல் களம் நிலவரம் குறித்து பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாங்க. வாங்க அவரோடு பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
ம்
இப்போ நம்ம பார்க்க போற மக்களவை தொகுதி திண்டுக்கல்.
ம்
இந்த திண்டுக்கல் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல். இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் 2021 பதிவான வாக்குகள், 2024 மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரங்களை ஒப்பிட்டு பார்த்து நம்ம வந்து கள நிலவரங்களை நம்ம சொல்றோம்.
ம் சொல்றோம்.
நம்ம
ம்
முதல்ல 2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியின் சார்பில் இங்கு வெற்றி பெற்றவர் சிபிஎம் கட்சியை சேர்ந்த இரா சச்சிதானந்தம் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
வாக்குப்பதிவு விவரங்கள் சிபிஎம் இரா சச்சிதானந்தம் 6,70,000 வாக்குகள்.
ம்
அதிமுக கூட்டணியில எஸ்பிடிஐ அந்த முகமது பாருக் அவர் போட்டியிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
அவர் வந்து 2,26,000 வாக்குகள்.
ம்
பாமகவில் திலகபாமா அந்த கட்சியினுடைய பொருளாளர் 1,12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் கட்சியில டாக்டர் கைலைராஜன் 97,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம் ஆனால்
திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் கூடுதலாக பெற்ற வாக்குகள் 4,44,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணியோட அதிகபட்ச ஓட்டு வித்தியாசம் இதுவாக தான் இருக்கும் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, திருவள்ளுவருக்கு இங்கிட்டு அடுத்து இங்க வாங்கியிருக்கிறாங்க,
இவங்க இந்த சைடு தான் அடுத்து அடுத்து கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. கூட்டணி கட்சி வெற்றி
வாங்கியிருக்கிறாங்க. சட்டமன்றங்கள்லையும் நல்லா வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கி வாங்கி சரிங்க சார்.
சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது 2021 பழனி சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் ஐபி செந்தில்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
அதிமுகவின் சார்பில் ரவி மனோகரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
வாக்குப்பதிவு விவரங்கள் திமுக 1,08,000 வாக்குகள், அதிமுக 78,000 வாக்குகள், நாம் தமிழர் 7,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 3,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 30,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
2024 மக்களவை தேர்தலில் பழனி சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் திமுக கூட்டணி 1,03,000 வாக்குகள், அதிமுக கூட்டணி 42,000 வாக்குகள்,
ம் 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 ம்
அதே போல பாஜக கூட்டணியில பாமக 20,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக பாமக கூட்டணி தனித்து நின்று வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 62,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்களவை தேர்தலில் திமுக 41,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
நல்ல செல்வாக்கா இருக்காங்க.
ஆமா ஆமா.
அது பழனியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு நல்ல நல்ல
இல்ல திண்டுக்கல் மாவட்ட அந்த அதாவது இந்த திண்டுக்கல் மக்களவை தொகுதியே அப்படிதான் இருக்குது இருக்கு.
இருக்கு இருக்கு. சரிங்க சார், சரிங்க சார்.
அதனுடைய ட்ரெண்ட் அப்படிதான் இருக்குது.
ம்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் பழனி தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
அடுத்த தொகுதி ஒட்டன்சத்திரம்.
ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் இங்கு வெற்றி பெற்றவர் திமுகவின் சார்பில் அர சக்கரபாணி.
ம்.
இவர் வந்து 6 முறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ஆமா ஆமா.
அதிமுகவில் NP Natarajan தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
திமுக 1,09,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக 81,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
நாம் தமிழர் 4,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 1,802 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூட்டணி இங்கு கூடுதலாக பெற்ற வாக்குகள் 28,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
2024 மக்களவைத் தேர்தலில் ஒட்டன் சத்திரத்தில் பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 1,13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக கூட்டணி 38,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக கூட்டணியில பாமக 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இப்படி அதிமுகவும் பாமகவும் தனித்து வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 52,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் 61,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட 30,000 ஓட்டு போயிடுச்சு. ஏடிஎம்கே வாங்கின ஓட்டு எம்பி தேர்தலில் தனித்தனியாக நிற்கிறப்ப பிரிஞ்சிருச்சு.
ஆமா,
அந்த 30,000 ஓட்டு வந்து பிரிஞ்சு போயிருச்சு எங்கேயும்.
பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சு போயிட்டு 61,000 வாக்குகள் வந்து நல்ல, ஆமா, எல்லாமே எல்லாமே திமுக போயிருக்குது.
திமுக தான் போயிருக்கு அந்த ஓட்டு எல்லாமே. திமுக தான் போயிருக்கு. ம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டன்சத்திரம் தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். எனக்கு தெரிஞ்சு இந்த தொகுதியில தான் இப்படி பிரிஞ்சு திமுக அதிகமான ஓட்டு வந்து, மற்ற இடத்துல எல்லாம் பிரியலாம் இல்லை, அப்படியே தான் ஓட்டு திருப்பி பிரிஞ்சா அவங்க கூட பிரிஞ்சிருக்கும்.
ஆமா, வந்திருக்குது.
இப்ப அப்படி இல்லை இந்த இடத்த பொறுத்த வரைக்கும்.
ஆமா.
சரிங்க சார், சரிங்க சார்.
அடுத்து ஆத்தூர் சட்டமன்றம்.
ம்.
2021 ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் இப்போதைய அமைச்சராக இருக்கக்கூடிய இ. பெரியசாமி.
சீனியர் மோஸ்ட்.
ஆமா, அவர் வந்து 7 முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ஜெய் ஆ.
அது அதிமுக கூட்டணியில பாமக திலகபாமா தோல்வி அடைந்திருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக கூட்டணி 1,65,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இதுதான் டாப் மோஸ்ட்.
ம். அதிகம்.
பாமக 30,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 17,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் 3,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார். ம்.
சட்டமன்ற தேர்தல் திமுக 1,35,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
வெளுத்து எடுத்துட்டாரு அவரு.
<laughs> பெரியசாமி.
ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணி 1,39,000 வாக்குகள், அதிமுக கூட்டணி 31,000 வாக்குகள்,
ம்.
பாஜக கூட்டணியில பாமக 16,000 வாக்குகள், நாம் தமிழர் 18,000 வாக்குகள்.
ம்.
இங்கு அதிமுகவும் பாமகவும் இணைந்து பெற்ற வாக்குகளாக கூட்டி பார்த்தோம்னா 49,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி, பாமக எல்லாம் சேர்த்து.
ஆமா, பாமக சேர்த்து வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு மக்களவை தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து 90,000 வாக்குகள்.
ம்.
ஆனதுனால 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
அடுத்து நிலக்கோட்டை
ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் இங்கு அதிமுகவை சேர்ந்த எஸ் தேன்மொழி வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூட்டணியில மக்கள் விடுதலை கட்சி சார்ந்த சூகா முருகவேல் ராஜன் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். இதுவும் கூட்டணி கட்சி தான், கவனிக்க வேண்டியது இந்த இடமும்.
கூட்டணி கட்சி. ஆமா.
ம்.
அதிமுக கூட்டணி 91,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூட்டணி 63,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 17,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 3,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக சட்டமன்ற தேர்தலில் 28,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ஆமா. இப்ப இங்க என்னன்னா ஒரு மிகப்பெரிய தலைமை, அதாவது சட்டமன்றத்தெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா,
அங்க வந்து பெரியசாமி, சக்கரபாணி எல்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க இந்த தொகுதியை கவனிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு.
இல்ல நிலக்கோட்டை தொடர்ந்து காங்கிரஸ் வசம் இருந்த அந்த பொன்னம்மாள்னு ஒரு அம்மா ஜெயிச்சுட்டே இருப்பாங்க.
இருந்த தொகுதி. ஆமா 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 ஆமா.
அது வந்து திமுகவுக்கு ஓரளவுக்கு ஒரு ஆதரவு இல்லாத தொகுதி.
ம்.
அது ஒரு ட்ரெடிஷனலா.
ம். இருந்தாலும் கூட்டணி கட்சி திமுகன்னு தானே அவங்க நிக்கிறாங்க சார். அவங்க அதுல அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்கிறது நமக்கு தெரியுதுங்க சார்.
ஆமா.
அது சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் 89,000, அதிமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் 37,000 வாக்குகள்,
ம். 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 ம்.
பாஜக கூட்டணியில பாமக பெற்ற வாக்குகள் 17,000 வாக்குகள், நாம் தமிழர் 19,000 வாக்குகள்.
ம். ம். ம்.
இங்கு அதிமுக அந்த பாஜக கூட்டணியில பெற்ற வாக்குகள் பார்த்தா 54,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஒருவேளை கூட்டணி வந்து காங்கிரஸுக்கு முருகவேல் ராஜுக்கு பதிலாக காங்கிரஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க தான் ஜெயிச்சிருப்பாங்க போல இருக்கு.
ஜெயிச்சிருப்பாங்க.
அது காங்கிரஸோட மனப்பான்மை. ஏன்னா இங்கே எம்பி தேர்தலில் 35,000 ஓட்டு கூட லீடிங் வாங்கியிருக்காங்க ஜெயிச்ச admk தொகுதியில.
லீடிங் வாங்கியிருக்காங்க. ஆமா, அது 28,000 தாண்டி
ஒருவேளை மினிஸ்டர்ஸ் எல்லாம் வேலை செஞ்சுட்டாங்க, சக்கரபாணி இருக்காரு, பெரியசாமி, அவங்களாம் சேர்ந்து எம்பி தொகுதிக்காக போனதால ஓட்டு அதிகமாக வாங்கியிருப்பாங்க போல இருக்கு.
வாங்கியிருக்காங்க. அதனால மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 35,000.
சரிங்க சார். ம். ம்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் நிலக்கோட்டை தனி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது, கூடுதலாக இருக்கும்.
காங்கிரஸ் கொடுத்தாலும் இன்னும் கூடுதலா இருக்கும், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்க சார், சரிங்க சார்.
அடுத்த சட்டமன்ற தொகுதி நத்தம்.
ம்.
2021 நத்தம் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் நத்தம் விஸ்வநாதன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். முன்னாள் அமைச்சர்.
ஆமா, முன்னாள் அமைச்சர்.
ம்.
திமுகவில் ஆண்டியம்பலம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா அதிமுக கூட்டணி 1,07,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
திமுக கூட்டணி 95,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் 17,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
மக்கள் நீதி மய்யம் 1025 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு அதிமுக சட்டமன்ற தேர்தலில் 12,000 வாக்குகள் திமுக விட கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
மற்ற சார் மினிஸ்டருங்கிற ஏற்கனவே இருந்த மினிஸ்டர்னால கொஞ்சம் நல்லா செல்வாக்கா வேலை செஞ்சிருக்கிறாரு.
ஆமா, செஞ்சிருக்காங்க. இல்ல, பொதுவாகவே அதிமுக மினிஸ்டர்ல 1-2 பேர் தான் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
சரிங்க சார். மீதி எல்லாமே மினிஸ்டர், மாவட்ட செயலாளர் எல்லாருமே ஜெயிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. போன முறை ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, ஜெயிச்சு, ஆமா ஆமா வந்திருக்கிறாங்க.
ம் ம்
2024 மக்களவை தேர்தலில் நத்தம் மக்களை சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 1,17,000 வாக்குகள்,
ம் ம்
அதிமுக கூட்டணி 45,000 வாக்குகள், பாமக 24,000 வாக்குகள், நாம் தமிழர் 20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இங்க அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தா 69,000 வாக்குகள்.
ம்
மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தா 48,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அப்பா, ரொம்ப அதிகமா வாங்கியிருக்காங்க.
ரொம்ப அதிகமாக வாங்கியிருக்காங்க. 12,000 தாண்டி 48,000 வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் இப்போ நம்ம இந்த அளவு திமுக வெற்றி வாய்ப்பு உள்ள இடம்னு நம்ம சொல்றோம் நம்ம.
அல்ல,
ஆனா அதே ரத்த விஸ்வநாதன் நிக்கிறப்ப இது வந்து கொஞ்சம் சிக்கலா வாய்ப்பு இருக்குது.
மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ஆனா இப்ப திமுகவுக்கு இந்த இடத்த கொஞ்சம் அதிகமா வாங்கக்கூடிய இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஃபைட் பண்ணாதான் இந்த இடம் வந்து ஜெயிக்க முடியும்.
ஆமா,
ம் ம். சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் நத்தம் தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இருக்கு. ம்
அடுத்து திண்டுக்கல் தொகுதி 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் திண்டுக்கல் சீனிவாசன் வெற்றி பெற்றார்.
சீனிவாசன் இவரு.
ஒரு இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
சிபிஎம்ல இருந்து எம் பாண்டி தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம் கூட்டணி கட்சி.
கூட்டணி கட்சி.
ம்
அதிமுக கூட்டணி 90,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
சிபிஎம் வந்து 72,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க திமுக கூட்டணியில.
ம் ம்
நாம் தமிழர் 14,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதிமுக கூட்டணி கூடுதலாக சட்டமன்ற தேர்தலில் 12,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்
2024 மக்களவை தேர்தலில் திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 1,04,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதிமுக கூட்டணி 30,000 வாக்குகள், பாஜக கூட்டணியில பாமக 24,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அங்க அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா 54,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க என்று சொன்னாலும் கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 50,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம் ம் இப்ப இருக்கிற திமுக பலத்தோட இருக்கிறதுனால வந்து இருக்கிறதுனால இந்த தொகுதி எல்லாமே திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நமக்கு எம்பி தேர்தல் ரிசல்ட் பொறுத்தவரைக்கும் தெரியுது அது.
ஆமா ஆமா
ஆனா திருப்பி வழக்கம் போல அதிமுக முக்கிய மந்திரிகள், திமுக முக்கிய மந்திரிகள் மட்டும் ஜெயிக்கிற மாதிரி இருந்தா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. திருப்பி அடுத்து சட்டமன்ற தேர்தலில் திருப்பி அதே மந்திரி தான் நிக்க போறாங்க, இவங்களும் நிக்க தான் போறாங்க. ஆனா இந்த ஓட்டு விகிதத்தை அடிப்படையில் பார்த்தா திமுக திரும்பி ஜெயிக்கணும், அவங்க விடாம முயற்சி பண்ணி அவங்கள ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு பண்ணணுங்கிறது தான் தெரியுது நமக்கு இதுல.
ஆமா ஆமா. அதாவது திண்டுக்கல் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல் இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் கூட அவங்க வந்து இப்ப நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல் அதிமுக கைவசம் இருக்கக்கூடிய தொகுதிகள் வந்து கைப்பற்றணும்.
ம் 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 சட்டமன்ற பத்தணும்.
அதுல வந்து திண்டுக்கல் சீனிவாசன்லாம் ஒரு பெரிய திமுக மிகப்பெரிய அதிமுகவுடைய மிகப்பெரிய புள்ளி.
ஆமா, அவர் மந்திரியா இருந்து திருப்பி நின்னதுனால ஜெயிச்சிருக்கிறாரு அவரு.
ஆமா,
இந்த முறை வந்து திமுக வாய்ப்பு இருக்குதாங்க, சரியா வேலை செஞ்சாங்கன்னா ஜெயிக்க முடியும்.
அதே மாதிரி நத்தம் விஸ்வநாதன் தொகுதியும் கடுமையா வேலை பார்க்கணும் திமுக.
ம் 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 ம்
அதாவது நமக்கு 48,000 வந்துருச்சு, 50,000 வந்துருச்சுன்னு அவங்க தூங்கிடக்கூடாது.
ம். ஆனா அப்புறம் அது திருப்பி அந்த பழைய சட்டமன்ற தேர்தலான ரிசல்ட் தான் கிடைக்கும் இதுல. சரிங்க சார், சரிங்க சார்.
இத்துடன் திண்டுக்கல் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியினுடைய தேர்தல் கள நிலவரம் நிறைவு பெறுகிறது.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.